அனைவருக்கும் வணக்கம். கண்டென்ட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான அப்டேட் வெளியாயிருக்கு, என்னன்னு சொல்லிடுறேன். கோயம்புத்தூர்ல ஏர்போர்ட் பின்னாடி வச்சு ஒரு கல்லூரி மாணவிய 3 பொறுக்கிகள் வந்து பலாத்காரம் செஞ்சாங்களா, அந்த 3 பேரையும் காவல்துறையினர் கைது பண்ணிட்டாங்க. காவல்துறையினர் கைது பண்ண போறப்ப அங்கேயும் கத்தியெல்லாம் வச்சு வித்தெல்லாம் காமிச்சிருக்கானுங்க. பட் 7 புல்லட்டை பயன்படுத்திருக்காங்க. 5 புல்லட்டு அவனுங்க கால்லயே சுடப்பட்டிருக்கு. இப்ப மருத்துவமனையில இருக்கானுங்க. 3 பேரும் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவனுங்க. இங்க வந்து இந்த கட்டட வேலை செய்வாங்களா தங்கி, சோ அத மாதிரி வேலை பார்த்துட்டு இருந்திருக்கானுங்க. அன்னைக்கு இரவு அங்க எங்கேயோ பக்கத்துல வந்து ஒரு பார்ல வந்து பிளாக்ல சரக்கு கிடைச்சிருக்கு. 10 மணிக்கு மேல விற்பாங்க இல்லையா, எக்ஸ்ட்ரா காசு போட்டு, சோ அத மாதிரி கிடைச்சிருக்கு. அதை வாங்கி குடிச்சிட்டு வந்துதான் இந்த சம்பவத்தை செஞ்சிருக்கானுங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகுது. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க வந்து அந்த பாரை அடிச்சு நொறுக்கிறது, அந்த வீடியோஸ் எல்லாம் கூட நீங்க பார்த்திருக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், போன வீடியோலயே சொல்லியிருந்தேன், 24 மணி நேரத்துக்குள்ள காவல்துறையினர் இவனுங்களை ரொம்ப அசால்ட்டா புடிச்சிருவானுங்க, இவங்களா ஒரு மேட்டரே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை மாதிரியே புடிச்சிட்டாங்க. ஏன்னா நமக்கு தமிழ்நாட்டு காவல்துறை மேல அவங்களுடைய திறமை மேல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அவங்கள வழி நடத்துறவங்க மேலதான் நமக்கு சந்தேகம். அவங்கள சுதந்திரமா செயல்பட விடுறாங்களா அப்படிங்கறதா நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடுவோம். கரூர் கூட்ட நெரிசல் சம்பந்தமான அந்த விஷயங்களை சிபிஐ வந்து ரொம்ப தீவிரமா விசாரணை நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறத 2-3 நாளா நீங்க திரும்ப திரும்ப கேள்விப்பட்டுட்டே இருப்பீங்க. அதுல வெளியா இருக்கக்கூடிய சில முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, சிபிஐ தரப்புல இருந்து உச்சநீதிமன்ற நீதிபதி முன்னாள் நீதிபதி அஜய் ரஸ்தோகி அவங்களுக்கு வந்து ஒரு கடிதம் அப்படிங்கிறத எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்துல என்ன செய்திகள் இருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாகுது அப்படின்னா, சிபிஐக்குமே இந்த சம்பவத்துல ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கு, ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, சதி நடந்திருக்கு அப்படிங்கிற சந்தேகம் சிபிஐக்குமே இருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாகுது. ஏன்பா அஜய் ரஸ்தோகிக்கு இவங்க கடிதம் எழுதுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சிபிஐ வந்து இந்த கேஸ் சம்பந்தமா என்ன நடக்குதோ அதை வந்து அங்க ரிப்போர்ட் பண்ண வேண்டியது அப்படிங்கிறது அந்த எஸ்ஐடியோட தலைவர் அஜய் ரஸ்தோகி அவங்களுக்கு ரிப்போர்ட் பண்ண வேண்டியது அப்படிங்கிறது அவசியம். என்ன சந்தேகத்தை சிபிஐ தரப்புல இருந்து ரொம்ப ஆழமா எழுப்பியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகுது அப்படின்னா, நம்ம எல்லாரும் கேட்ட சில கேள்விகள் தான். பட் அதுல கொஞ்சம் மாறுபட்டு அந்த யோசனை மாறுபட்டு சிபிஐயோட சந்தேகம் அப்படிங்கிறது இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் நடந்தது இல்ல, அப்போ உயிரிழப்பு அப்படிங்கிறது இத்தனையா அதிகரிக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, அந்த கூட்டம் நடந்த பக்கத்திலேயே வந்து ஒரு பள்ளம் அப்படிங்கிறது இருந்தது. அந்த பள்ளத்துல நிறைய பேர் விழுந்து போனாங்க, அவங்க மேல நிறைய பேர் விழுந்து போனாங்க. கத்துனா வெளியில கேட்கல, மூச்சடைப்பு வந்து அதிகமாச்சு. அந்த பள்ளம் இல்லை அப்படின்னா உயிரிழப்பு கம்மியா இருந்திருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய எல்லாரும் அப்ப சொன்ன ஒரு குற்றச்சாட்டு. சோ சிபிஐ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த பள்ளம் எப்ப தோண்டப்பட்டது, இங்க கூட்டம் நடக்குது அப்படின்னு முடிவானதுக்கு அப்புறம் இல்ல இங்கதான் பர்மிஷன் கொடுக்க போறாங்க அப்படின்னு முடிவானதுக்கு அப்புறம் அந்த பள்ளம் தோண்டப்பட்டுதா? பல நாட்களுக்கு முன்னாடியே அந்த பள்ளம் தோண்டப்பட்டு வேணாம் அங்க இந்த கூட்டம் நடக்க போகுது அப்படிங்கிறதுனாலே அந்த பள்ளத்தை வந்து திட்டமிட்டு அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து மூடாம இருந்தாங்களா அப்படிங்கிற சந்தேகத்தை சிபிஐ அந்த கடிதத்துல தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகுது. இது கண்டுபிடிக்க என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த பள்ளம் எப்ப தோண்டப்பட்டது அப்படிங்கிறது சிபிஐக்கு தெரியணும். சோ இதுக்கு முன்னாடி இந்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம், அதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த இடம் எப்படி இருந்தது, அந்த இடத்த பள்ளம் இருந்ததா, இல்ல 10 நாளைக்கு முன்னாடி அந்த இடம் எப்படி இருந்தது, அந்த இடத்த பள்ளம் இருந்ததா அப்படிங்கிற அடிப்படையில சிபிஐயோட விசாரணை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. அதே மாதிரி கூடுதலா என்ன ஒரு தகவல் சிபிஐ கிட்ட இருந்து அந்த உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அவங்களுக்கு போயிருக்கு அப்படின்னா, பொதுவா சிபிஐ இத மாதிரி ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குள்ள ஒரு கேஸ்ல வந்து ஒரு விசாரணை நடத்த வராங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் இடையில பாலமா நின்று ஒரு நபர் வந்து செயல்படணும். அதாவது இவங்க என்ன சொல்ல வராங்க, இவங்களுக்கு என்ன தேவை இருக்கு, இந்த கேஸுக்கு வந்து தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு காவல்துறை வந்து எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், அதுக்கெல்லாம் நடுவுல ஒரு ஆள் நின்று வேலை பார்க்கணும்ல. அவர் வேலை பார்த்தா தானே ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு கம்யூனிகேஷனே நடக்கும். சிபிஐக்கு வந்து காவல்துறையிட்ட இருந்து ஒரு உதவி வேணும் அப்படின்னா அவங்க யாரை சந்திச்சு யாரை கேட்பாங்க? அதுக்குன்னு எந்த ஸ்டேட்டுக்கு போனாலும் அந்த ஸ்டேட் வந்து ஒரு நபரை வந்து இவங்க தான் அதுக்கான பொறுப்பு, இவங்களை நீங்க பாலமா செயல்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. பட் இந்த வழக்குல இது வரைக்கும் தமிழ்நாடு தரப்புல இருந்து அதை மாதிரி ஒரு நபரை கொடுக்கவே இல்லை. சோ அந்த விஷயத்தையும் அஜய் ரஸ்தோகி அவங்களுக்கு வந்து சிபிஐ வந்து இதை மாதிரி எங்களுக்கு கம்யூனிகேட் பண்றதுக்கு இன்னும் ஸ்டேட் கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒரு ஆள் கொடுக்கப்படல அப்படிங்கிறத ஒரு கம்ப்ளைண்டா வச்சிருக்காங்க. அது கம்ப்ளைண்டா அப்படின்னா பெரிய கம்ப்ளைண்ட் தான். எங்கேயோ இருக்கக்கூடிய சிபிஐ அதிகாரிகள் வந்து ஒரு ஸ்டேட்ல வந்து இதை மாதிரி விசாரணை நடத்தணும், கண்ணு முன்னு தெரியாத, அவங்களுக்கு கரூர்னா என்னன்னு கூட தெரியாது, வேலுசாமிபுரம்னா என்னன்னு கூட தெரியாது, அங்க வராங்க அப்படின்னா அதுக்கு தமிழ்நாட்டு காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டியது அப்படிங்கிறது அவசியம். பட் கொடுக்கல. சோ இத அவங்க தெரிவிச்சதுக்கு அப்புறம் அஜய் ரஸ்தோகி அவங்க கிட்ட சிபிஐ தெரிவிச்சதுக்கு அப்புறம் அஜய் ரஸ்தோகி தமிழ்நாட்டுடைய தலைமைச் செயலர் அவங்களுக்கு வந்து ஒரு கடிதம் அப்படிங்கிறத எழுதியிருக்காங்க. ஏன் இன்னும் இத மாதிரி ஒரு ஆளை நியமிக்காம இருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியவும் எழுப்பியிருக்காங்க. கண்டிப்பா தமிழ்நாடு அரசு வந்து என்னமோ புத்திசாலித்தனமா நாங்க செய்யறோம், சிபிஐ வந்து முழுசா விசாரணை செய்ய விட மாட்டோம், நாங்க ஏதாவது சப்போர்ட் பண்ணாதானே அவங்க விசாரணை செய்வாங்க அப்படின்லாம் புத்திசாலித்தனமா நினைச்சிட்டு இவங்க செய்யுது சிபிஐக்கும் அஜய் ரஸ்தோகி அவங்களுக்கும் ஒரு கோபத்தை தான் ஏற்படுத்தும். இவங்க மேல எந்த ஒரு தப்பும் இல்லைன்னா இந்த கேஸுக்கு வந்து ஒத்துழைப்பு அப்படிங்கிறது சிபிஐக்கு கொடுக்க வேண்டியதானே, ஏன் கொடுக்கல அப்படிங்கிற அந்த கோபத்தை தான் அந்த டீமுக்கு வந்து இவங்க செய்யக்கூடிய திமுக அரசு தமிழ்நாடு அரசு செய்யக்கூடிய இந்த செயல்பாடுகள் அப்படிங்கிறது இன்னும் ஒரு கடுப்பை தான் ஏற்படுத்தும். இவங்க ஆள் கொடுக்கல அப்படின்னா அவங்க ஒன்றும் கோச்சிட்டு போயிட போறது கிடையாது. நீங்க ஆள் கொடுக்கலன்னா நான் போக போறேன் அப்படின்னு கிடையாது, வேற ஏதாவது ஆல்டர்னேட் அப்படிங்கிறத கண்டிப்பா செய்வாங்க. பட் நீங்களே செஞ்சீங்க அப்படின்னா அது மரியாதையா இருக்கும். நீங்க செய்யல அப்படின்னா அப்புறம் அதுல வந்து நீதிமன்றம்லாம் உள்ள வந்து வேற மாதிரி கூட இந்த வழக்கு போவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. என்னவோங்க சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது நமக்கு ஓரளவுக்கு நம்பிக்கை கொடுக்கிற மாதிரி இருக்கு. உண்மையை சிபிஐ கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய நடவடிக்கையில நம்மளால ஓரளவுக்கு உணர முடியுது. ஏன்னா அவங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப வேலிடா இருக்கு. அந்த மருத்துவர்கள் மீட்டிங்கை பத்தி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அது சம்பந்தமானதாக இருக்கட்டும், இல்ல இப்போ அந்த பள்ளம் தோண்டப்பட்ட இந்த விஷயம் இருக்குல்ல, இதை கண்டுபிடிச்சாங்கன்னா போதும், என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத முழுசா சிபிஐல கண்டுபிடிச்சிட முடியும். அந்த பள்ளம் திட்டமிட்டு தோண்டப்பட்டதா இல்ல ஏற்கனவே தற்செயலா தோண்டப்பட்டு திட்டமிட்டு மூடப்படாம இருந்ததா அப்படிங்கிற விஷயத்த சிபிஐ கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் முழுசா இந்த சதி இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் வெளியில வந்துடும். இது போக ஒரு 2-3 நாளா என்ன ஒரு விஷயம் பரவிட்டு இருக்கு அப்படின்னா, ராம்குமார் அப்படிங்கிற நபரை வந்து சிபிஐ வந்து ரொம்ப தீவிரமா தேடிட்டு இருக்காங்க. அந்த வீடியோஸ் கூட நான் பார்த்தேன். சிபிஐ அதிகாரிகளே நடந்து போயிட்டு அந்த ராம்குமார் அவங்களுடைய வீட்டை விசாரிக்கிற அந்த செய்தியை நானுமே பார்த்தேன். அதுக்கு டிஎம்கே ஐடி விங்ல இருந்து என்ன செய்திகள் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா, அந்த ராம்குமார் வந்து வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற நிறுவனம், ஆதவ் அர்ஜுனாவுடைய நிறுவனம். சோ அந்த நிறுவனத்துல வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர். சோ அவருக்கும் இதுக்கும் இந்த சம்பவத்துக்கும் தொடர்பு இருக்கு. சோ ஆதவ் அர்ஜுனா இதுல ஏதோ பண்ணியிருக்காரு, அதனாலதான் ராம்குமாரை தேடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கே IT wing சைட்ல இருந்து ஒரு செய்தி அப்படிங்கிறது பரப்பப்பட்டு இருக்கு. இங்க 1000க்கும் மேற்பட்டவங்களுக்கு சம்மன் அப்படிங்கிறத சிபிஐ தரப்புல இருந்து கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அது தமிழக வெற்றி கழக நபரா இருந்தாலும் சரி, பொதுமக்களா இருந்தாலும் சரி, திமுகவை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, 1000 பேருக்கு வந்து சம்மன் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகுது. 1000 பேரை விசாரிக்கணும் அப்படின்னாவே எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு பாருங்க. அதுல தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்க வரமாட்டாங்க, வாய்ஸ் ஆஃப் காமன்ல வந்து வேலை பார்க்கறவங்க வரமாட்டாங்க அப்படின்லாம் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. இந்த ராம்குமாரை குறிப்பிட்டு சிபிஐ தேடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவர் வந்து இந்த டிஎம்கே ஐடி விங் சொல்ற மாதிரி வாய்ஸ் ஆஃப் காமன்ல வேலை பார்க்கறாரு அப்படின்னா, இவரு அந்த கரூர்காரு, அந்த வேலுச்சாமிபுரத்துல இருந்து பக்கத்துல காமராஜர் நகர் அப்படிங்கிற 3வது தெருவுல தான் இவரு வசிச்சிட்டு இருக்காரு. சோ இவரை விசாரிச்சா இது சம்பந்தமா நமக்கு ஏதாவது லீடு கிடைக்குமா, ஏதாவது தகவல் கிடைக்குமா அப்படின்னு சிபிஐ யோசிக்கிறது ஒன்றும் தப்பான விஷயம் கிடையாது. என்ன தமிழக வெற்றி கழகக்காரங்கன்னா விசாரிக்க கூடாதுன்னு இருக்கா என்ன? யாரை விசாரிச்சா என்னங்க, யாரை வேணாலும் விசாரிக்கட்டும். விஜய் அவர்களை கூப்பிட்டு விசாரிக்கட்டும், இல்ல செந்தில் பாலாஜி அவர்களை கூப்பிட்டு விசாரிக்கட்டும், இல்ல மா சுப்பிரமணியம் அவர்களை கூப்பிட்டு விசாரிக்கட்டும், இல்ல அங்க அந்த பள்ளத்தை யாரு நோண்டாங்களோ அந்த கூலி ஆளுங்கள் இருப்பாங்கல்ல, வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக கூட நோண்டி இருப்பாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கட்டும், யாரை வேணாலும் விசாரிக்கட்டும், தப்பே கிடையாது. இதுல இல்ல இது சம்பந்தமா பேசக்கூடிய நபர்கள் கூட நிறைய பேர் போயிட்டு தங்களுக்கு கிடைச்ச தகவலை சொல்ல ரெடியா தான் இருப்பாங்க. அவங்கள கூட கூப்பிட்டு சிபிஐ விசாரிக்கட்டும், அது பிரச்சனையே கிடையாது. ராம்குமார் இல்ல, இன்னும் 100 ராம்குமாரை வேணாலும் சிபிஐ கூப்பிட்டு விசாரிக்கட்டும். அது வாய்ஸ் ஆஃப் காமன்ல வேலை செஞ்ச நபரா வேணாலும் இருக்கலாம், இல்ல டிஎம்கே ஐடி விங்ல வேலை செஞ்ச நபரா கூட இருக்கலாம். அதை பத்தி நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நாளைக்கே ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் யாரை வேணாலும் விசாரிக்கட்டும், அது நமக்கு பிரச்சனை கிடையாது. இதுல உண்மையை சிபிஐ வெளில கொண்டு வராங்களா அப்படிங்கிறது தான் நமக்கு இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு. சோ அதுக்காக கொண்டு வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. சோ அதுக்காக அவங்க யாரை வேணாலும் கூப்பிட்டு விசாரிக்கலாம், அதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. இது சம்பந்தமா வேற ஏதாவது தகவல் வந்து கிடைச்சது அப்படின்னா சிபிஐ வந்து இன்னும் ஏதாவது விஷயத்தை நோண்டி எடுப்பாங்கல்ல, இப்ப எப்படி இந்த பள்ளத்தை தோண்டி எடுத்திருக்காங்க அதை மாதிரி வேற எதையாவது தோண்டி எடுப்பாங்கல்ல, அதை மாதிரி எடுத்தாங்க அப்படின்னா அதை நான் உங்க கூட வந்து ஷேர் பண்றேன். இதை மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.